எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பேரிச்சம்பழம். இந்த பேரிச்சம்பழத்தை வச்சு நம்ம வந்து ஒரு பேரிச்சம்பழம் ஊறுகாய் செய்ய போகிறோங்க. அதுக்கு தான் நம்ம வந்து இதை எடுத்து வச்சுருக்குறோம். இதை வந்து மொதல் வந்து கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு கொஞ்சம் நறுக்கிக்கிறலாங்க. கொஞ்சம் பேஸ்ட்டாகவும் அரைச்சி வச்சுட்டேங்க. இப்படி நறுக்கியும் வச்சுட்டேன். அதுக்கு தேவையானதை நம்ம பார்த்துக்கிறலாங்க. இதுக்கு வந்து நார்த்தங்காய் பொடியாக நறுக்கி உப்பில் ஊற போட்டு நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருக்குறோங்க. அது ஒரு கப்பு வச்சுருக்குறோம். அதே போல் பேரிச்சம்பழத்தை பேஸ்ட்டாட்டம் நறுக்கி வச்சுருக்குறோம். கருவேப்பிலை இதே போல் கொஞ்சம் நறுக்கியும் வச்சுருக்குறோம். அதுக்கு தேவையானது நல்ல எண்ணெய். அதுக்கு தேவையானது நம்ம வீட்டிலையே அரைச்ச பொடி, தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு ஸ்பூனு வந்து நம்ம வெந்தயம், ரெண்டு கருவேப்பிலை. இதை வறுத்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்குறோங்க. இதில் பெருங்காயத்தூளும் போட்டிருக்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு, பச்சை மிளகா, பூண்டு, வரமிளகா வச்சுருக்கோங்க. இப்போ வந்து நம்ம தாளிக்கலாங்க. இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிடலாங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம கடுகு போட்டுடலாங்க. நம்ம கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பூண்டு போட்டுடலாங்க. அடுத்து பச்சை மிளகா போட்டுடலாங்க.
அடுத்து வரமிளகா போட்டுடலாங்க. இப்போ வந்து எல்லாமே நல்லா பொ பொரி வந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம வந்து மிளகாப்பொடி போட்டுடலாங்க. அந்த எண்ணெயிலே ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நார்த்தங்காயை உப்பில் ஊற வச்சதை போடுறேங்க. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம், இருந்தாலும் மற்ற ஜாமான்லாம் நம்ம சேர்க்குறோம்ல, அதனால் கொஞ்சம் போட்டு போடுறேங்க. இப்போ அடுத்து வந்து பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுடலாங்க. அடுத்து நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கிறோம்லங்க பேரிச்சம்பழம், அதையும் போட்டுடலாங்க. அடுத்து நம்ம வெந்தய பொடி, பெருங்காயத்தூள், கடுகு வறுத்து நுணுக்கணும்லங்க, அதை போட்டுடலாம். நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து நம்ம மேலே வந்துருச்சாங்க. இதான் பக்குவம் ஊறுகாய்க்கு. நம்ம இறக்கிடலாங்க. இது சாம்பாருக்கு, தயிர் சோத்துக்கு நல்லா அம்புட்டு ருசியாக இருக்குங்க இந்த பேரிச்சம்பழம் ஊறுகாய். இதில் வந்து நம்ம வந்து இனிப்பு, காரம், புளிப்பு எல்லா சுவையும் இதில் இருக்குது இல்லைங்களா. இதை நம்ம செய்து நம்ம வீட்டில் நம்ம வச்சுக்கிட்டோம்னு வைங்களேன், மழை காலத்துலேயும் சரி வெயில் காலத்துலேயும் சரி, வெயில் காலத்தில் தயிர் சோத்துக்கு எல்லாம் தொட்டுக்கிறலாங்க. அருமையாக இருக்குது. நீங்களும் இதே போல் செய்து சா சாப்பிட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு. வாழ்க வளமுடன்.